மாரத்தான்ன்றது நம்மளோட லைஃப் டைமை வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக, அதாவது நமக்கு முன்னாடி ஓடுற எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா பீட் பண்ணி நம்ம அச்சீவ் பண்ணணும். அதே மாதிரி லைஃப்ல ஒவ்வொரு டைமும் சின்ன சின்ன ஹடல்ஸை அழகா பீட் பண்ணி லைஃப்ல நல்ல லெவல்ல ரீச் ஆயிடணுன்றத நமக்கு புரிய வைக்கிறது தான் மாரத்தான். மாரத்தான் வெறும் ஒரு ரன் மட்டும் கிடையாது. மாரத்தான் ஒரு பெரிய ஒரு ஸ்டோரி. நம்ம லைஃப்க்கு அது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த விஷயத்தை தொடங்கி வைக்கிறதுக்கு இங்க வருகை தந்திருந்த ஆடியோ மேடத்துக்கு எங்களுக்கு எங்களுடைய பணிவான வணக்கங்கள். Thank you.
But road ஸ்லிப்பரியா இருக்கும்போது கொஞ்சம் சேஃபா ஓடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸ்பீடை விட கன்சிஸ்டன்டா டென் கிலோமீட்டர்ஸ்லாம் ஓடுறவங்க கன்சிஸ்டன்டா ஓடணும். ஸோ அது பார்த்துக்கோங்க. மெயினா இதோட தீம் வந்து ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு, அதோட சேர்ந்து நம்ம பண்றாங்க ட்ரக் ஃப்ரீ நீலகிரிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறதுனால இந்த ஏஜ்ல தான் வந்து நிறைய விஷயங்களுக்கு நம்ம இன்ட்ரடியூஸ் ஆகும். அது நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும் இந்த அட்லசன்ட் ஏஜ்ல தான். ஸோ உங்களுக்கு எது நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற அளவுக்கு உங்களுக்கான வயசு இதுவா அப்படின்னு சொன்னா கெட்ட விஷயத்துல தான் நிறைய அட்ராக்ட் ஆவீங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. லைஃபுக்கு வந்து இந்த particular age group fifteen to twenty five இருக்க இந்த ஏஜ் குரூப் வந்து ரொம்பவே டிசைட் பண்ண போகுது. அது ஸ்டடீஸா இருக்கட்டும், நீங்க கத்துக்கிற ஹேபிட்ஸா இருக்கட்டும், அது எல்லாமே. ஸோ உங்களுக்கு என்ன நல்லது அப்படிங்கிறதோ பேரண்ட்ஸ் இதை அக்செப்ட் பண்ணுவாங்களா, இல்ல சொசைட்டி நம்மள இந்த நல்ல விஷயத்துக்கு பாக்குறீங்களோ இல்லையோ, இந்த மாதிரி கெட்ட விஷயத்துக்கு கண்டிப்பா பார்க்கணும். ட்ரக்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல சொசைட்டி இதை அக்செப்ட் பண்ணுமா, இல்ல நம்மள ஒரு பர்சனா இது ஏதாவது நம்மளோட லைஃப்ல ஏதாவது வேல்யூ ஆட் பண்ணுதா அப்படிங்கிற விஷயத்த யோசிச்சுட்டு ஒரு நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ அதை அக்செப்ட் பண்றது உங்களுக்கு. நீங்க எல்லாருமே ஸ்மார்ட். இன்னைக்கு யூடியூப்ல இருந்து சோசியல் மீடியா, இன்ஸ்டாகிராம்ல நிறைய விஷயங்களை நீங்க எல்லாம் அப்சர்வ் பண்றீங்க. அதுல ட்ரக் அடிக்ஷனா இருக்கட்டும், சோசியல் மீடியா அடிக்ஷனா இருக்கட்டும், உங்களுக்கு எது பெஸ்ட் நீங்க தோணுதோ அதை செய்யுங்க. கன்சிடர் ஃபேமிலி, சொசைட்டி, இதெல்லாம் ஃபேக்டர்ஸா இருக்கு. Not just இப்ப நல்லா படிக்கிற பசங்க தான் பெஸ்ட் அப்படின்லாம் இல்ல. இந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்தும் நம்ம இந்த fifteen to twenty five age குரூப்ல பெருசா நம்ம மாட்டாம ஓரளவுக்கு நல்லா படிச்சு நம்ம சொசைட்டில இருந்துட்டோம் அப்படின்னாலே லைஃப் நல்லாவே சாதிச்சிடலாம். ஸோ இந்த ட்ரக் ஃப்ரீ அப்படிங்கிற நீலகிரிஸ் வந்து கண்டிப்பா நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் பண்ண முடியும். ஸோ ஆல் the best எல்லாருக்கும். நல்லபடியா சேஃபா போயிட்டு வாங்க. Thank you.
இந்த இடத்துக்கு வருகை தந்து எங்களை துவக்கி வைத்த மேடம்க்கு ஒரு நினைவு பரிசு. Thank you madam. Thank you.
சரிங்களா? நேரா இங்கிருந்து Saint school, Saint Antony's, Saint ஆண்டனிஸ்ல இருந்து மறுபடியும் சிம்ப்ளாக் போவீங்க. சிம்ப்ளாக்ல இருந்து நேரா இங்க ரிட்டர்ன் இங்கே வந்துருவீங்க. அண்டர்ஸ்டாண்டா? ரொம்ப ஸ்லோ ஓடணும், யாரும் யாரையும் தள்ளி விடக்கூடாது. ஸ்டெப் ஒன் பை ஒன்னா நம்ம அழகா பீட் பண்ணி நெக்ஸ்ட். ஓகேங்க, ஸ்டார்ட். அடுத்ததா
Very good, very good, very good.
கூப்பிட்டு அண்ணா கொஞ்சம் பார்த்து கொடுங்கன்னா எல்லாருமே பொறுமையா இருந்து அவங்கவுங்க குழந்தைங்களுக்காக மட்டும் இல்லாம அடுத்த குழந்தைங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உங்க எல்லாத்துக்கும், எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் இங்க தீபம் டிவி சார்பாக மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து இந்த அளவுக்கு கைண்டா இருக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி எல்லாருமே கோவப்படுவாங்க. அவங்கவுங்க குழந்தைங்க மேல ரொம்ப அக்கறையா இருப்பாங்க. இருந்தாலும் இவ்வளவு நேரம் பொறுமையா இருந்து பொறுமை காத்து இந்த மழையிலையும் வெயிட் பண்ணி வாங்கின உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ஸ்பெஷல் thanks.
அனைவருக்கும் வணக்கம். எங்களால் காலையில் பார்ட்டிசிபேட் பண்ண முடியல, ஒரு முக்கியமான டியூட்டியாக வெளியில் போயிட்டோம். இந்த சின்ன வயசில் ரொம்ப ஆர்வமாக இத்தனை பேர் வந்து ரொம்ப சந்தோஷம். இன்னொன்று முக்கியமானதுன்னா, நானும் அத்லெட்டில் இருந்தேன். அது கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து இருந்தேன். நீங்களாம் ஷூ போட்டு வரீங்க, நான் வெறுங்கால் ஓடிட்டு இருந்தேன் சின்ன வயசில். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த வயிறு வந்து என்னைக்கு கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி சொல்லுவாங்க, ஓடிட்டு வந்து உடனே தண்ணி குடிக்கக்கூடாது சொல்லியிருக்காங்களா? ஆ ரொம்ப முடியலைன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணலாம், வாயை கொப்பளிச்சு தண்ணி குடிக்கலாம். எக்காரணத்தை கொண்டு ஓடிட்டு வந்த உடனே தண்ணி குடிக்கக்கூடாது, சரிங்களா? இதெல்லாம் மனசில் வச்சுக்கோங்க. அப்புறம் ஆரம்பத்தில் வந்து வார்ம் அப் உங்களுக்கு கோச் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். நார்மலாக தான் ஓடணும். எடுத்த உடனே ஹை ஸ்பீடு போகக்கூடாது. நார்மலாக பாடி ஹீட் ஆகணும். ப்ராக்டிஸில் வின் பண்ணாங்கிறதே பெரிய இது. Okay, all the best.
பரிசு. சிறப்பு சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்யும் நேரம். அடுத்ததாக முதல்ல என் இவங்களுக்கு ஆம்புலன்ஸ் பெஸ்ட் சர்வீஸ் பண்ணதுக்காக எங்க தீபம் டிவியின் சார்பாக த்ரீ ஸ்டார் ஆம்புலன்ஸ். அடுத்தது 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 த்ரீ ஸ்டார் ஆம்புலன்ஸ்ல இருந்து கனிவா தான் நடந்துக்குவாங்க. என்ன உதவி வேணும், இந்த பேஷண்ட் வந்து பேஷண்டா பார்க்க மாட்டாங்க, அவங்களோட ரிலேட்டிவா பார்த்துக்குவாங்க. உங்களை சிறப்பு செய்யறதுல எங்க உண்மையாலுமே மன மகிழ்ச்சியோட சிறப்பு செய்யறோம். வாங்கிக்கோங்க கண்ணன் மாஸ்டர். அடுத்தது மிஸ்டர் மனோஜ். எப்பவுமே எந்த குன்னூர்ல எந்த விஷயமா இருந்தாலும் ஃபர்ஸ்டா இருப்பாரு. இன்னைக்கு மேரத்தான்ல நீங்க தான் ஃபர்ஸ்ட் வந்தீங்க, நான் பார்த்தேன் உங்களை. Thank பண்ணணுமா? இல்லையே, கைத்தட்டல் பத்தலையே. ஒரு மேரத்தான எவ்வளவு கஷ்டப்பட்டு நடத்தி கொடுத்துருக்காங்க. சர்டிபிகேட் ரெண்டு அப்படி திரும்பிக்கங்க திரும்பிக்கங்க அப்படி திரும்பிக்கங்க. Very good boy sir, sir please வாங்க சார். ரஜினி பாரி செகண்ட் செகண்ட். அடுத்ததாக Ashika G. Ashika very good. மூன்றாவது இடம். அடுத்தையும் ஃபர்ஸ்ட் வந்துருங்கம்மா தங்கம்மா. ஏய் நீ அடுத்தது ஸ்பான்சர் இருப்பாங்களா அவங்களுக்கு தெரியுமா? ஹோலி நேஷன் ஸ்கூலு அவங்க பிடி மாஸ்டர் தான் ஃபுல்லா எல்லாமே. Rithika first place, second place Shawl medal இங்க வச்சுக்கோங்க. Shalini R very good. Last last year state champion. ஆமா, normally we proud of Devipriya, வாழ்த்துக்கள்மா. அடுத்ததாக இன்னொரு பொண்ணு இருக்காங்க. வெரி குட் தங்கம்மா. Sir, really we congratulate you sir. Very good sir, very good.
நாங்கள் கூட மழை வரும், நிறைய பேர் வரமாட்டீங்கன்னு நினச்சோம். பட் அந்த மாதிரி இல்லை. ஸோ தீபம் டிவி சார்பாக ரொம்ப நன்றி. இது மேலும் மேலும் தொடரும். அண்ட் இவர் ஒரு ஸ்பெஷல் பர்சன், எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். This is the person. இவர் தான் எனக்கு இந்த ஃபோர் இயர்ஸாக full support, even for the snacks he used to support. மூணு வருஷமாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. So I would like to thank him from my bottom of my heart. So thank you sir.
Thanks. நடக்கிற நல்ல விஷயங்கள் அத்தனைக்குமே காவல்துறை எப்போதுமே துணையா இருக்கும். இரண்டாவதாக ஆம்புலன்ஸ்.
நான் வந்து ரியா ஜேம்ஸ். அஹ் நான் தீபம் டிவி மேரத்தானில் தேர்ட் இயராக படிச்சு பண்ணுறேன். தேர்ட் ஃபர்ஸ்ட் இயர் வந்து செகண்ட் வந்தேன். மீதி நெ- ரெண்டு இயரும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தேன். ஸ்டேன் ஸ்கூலில் படிக்கிறேன். நான் அர்ஜுன் அஜய் ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கேன்.
என் பேர் மெல்வின் சென்ட் ஆண்டனிஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். இதான் நான் தேர்ட் டைம் ரேஸ் பண்ணுறேன். இது போன வாட்டி வந்து செகண்ட் வந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட் வந்தேன். திரும்பி ஃபஸ்ட் வந்தேன்.
த்ரீ இயர்ஸாக தீபம் டிவி மேரத்தானில் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் செகண்ட் தான் அடிக்கிறேன்.
இது அத்லெட்டிக்ஸ் பண்ணிட்டுருக்கேன். இது வந்து என்னோட ஃபோர்த் ரேஸ். ஃபஸ்ட் ரேஸ் நான் வந்து ஃபோர்த் வந்தேன். Second race first, third race first. இது வந்து கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. அதனால் ரோடு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. Thanks to Deepam T V.
வணக்கம், என் பேர் தேவி பிரியா. நான் நீலகிரி கூடலூர்ல இருந்து குன்னூர்ல வந்து மாரத்தான் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ட்ரக் ஃப்ரீ நீலகிரிஸ்க்காகவும் சேவிங் நேச்சருக்காகவும் இங்கே மேரத்தான் நடத்துனாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் இயர்ஸாக வந்து மேரத்தான் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு மேரத்தான் ஒரு நல்ல ஸ்போர்ட்னு சொல்லுவேன். ஸோ நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் தீபம் டிவி மேரத்தானில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. Thank you.